ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to அகிலேஷ் ஜனா vlog. என்ன மாதிரி எல்லாரும் சுகமாக இருக்கிறீங்களோ? எல்லாரும் சுகமாக இருக்கணும்னு சொல்லி கடவுளை கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கி எங்களோட சேனலில் நீங்கள் பார்க்க போகிற வீடியோ வந்து கடலைப்பருப்பில் வடை தான் செய்ய போகிறேன். என்ன மாதிரி செய்கிறோம்ன்றது, கடலைப்பருப்பு வடை எல்லாருக்குமே செய்ய தெரியும். என்ன மாதிரி செய்கிறோம்ன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், பிறந்த நாள் அன்றைக்கு நான் செய்த வீடியோ தான், நான் செய்தது தான் இந்த கடலைப்பருப்பு வடை. அதை வந்து நாங்கள் எப்படி செய்திருக்கிறோம்ன்றதை வந்து இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் எங்களோட சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கிறீங்க வந்து எங்களோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அது வந்து எங்களுக்கு ஒரு வகையில் சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்கோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்றரை துண்டு கடலைப்பருப்பு எடுத்துருக்கிறேன். இதுக்கு வந்து வடிவாக நாங்கள் தண்ணியை விட்டு வடிவாக இதற்கா 3 தரம் வடிவாக கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ வடிவாக எல்லாம் கழுவி எடுத்துக்கொண்டு வந்துட்டேன். இப்போ நாங்கள் கடலைப்பருப்பை ஊற விடுவோம். கடலைப்பருப்புக்கு மேலவா தண்ணி நிற்கத்தக்கதா தண்ணியை விட்டுட்டு இதை நாங்கள் மூடி விட்டு ஊற விட்டு கொள்ளுவோம். குறைஞ்சது ஒரு 4-5 மணித்தியாலம்னாலும் ஊற வேணும். ஊறட்டுக்கும். கடலைப்பருப்பு வந்து நல்லா ஊறிட்டுது. நான் இப்போ இதை வடித்து எடுத்து கொண்டு வந்துட்டேன். இப்போ இதை நான் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். அறுவன் ஒரு வேலை அரைச்செடுத்தா சரி, தண்ணி ஒன்றும் விட தேவையில்லை. பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதை இன்னும் ஒரு கிண்ணம் ஒன்றுக்கா கொட்டுவோம். பார்த்தீங்கன்னா தெரியும், அறுவன் ஒரு வேலை அரைச்சி எடுத்துருக்கேன். இப்போ மிச்சமாக இருக்கிறதையும் போட்டு அரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். அரைச்சி போட்டு பார்ப்போம். இப்போ நாங்கள் அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ இது வடைக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கொள்ளுவோம். அடுத்த நாங்கள் கொஞ்சமாக கருவேப்ப மிளகையும் செத்தல் மிளகாயும் வந்து போட்டுக்கொள்ளுவோம். இதை இப்போ நல்ல வடிவாக நாங்கள் குழச்சி எடுப்போம்.
இப்போ நாங்கள் வடிவாக குழச்சி எடுத்துட்டோம். நாங்கள் இதை சுட்டு கொள்ளுவோம். நான் அளவளவாக நாங்கள் வடைக்கு ஏற்ற அளவுக்கு உருண்டைகளை முதல்ல பிடிச்சி வைக்கிறேன். அதுக்கு பிறகு கொஞ்சமாக நாங்கள் தட்டி போட்டு போட சரியாக இருக்கும். அதால் நான் உருண்டைகளை வந்து பிடிக்கிறேன். நீங்கள் விரும்பினா இதுக்கு கட்டத்தூளும் போட்டு கலந்து போட்டு வடை சுட்டு கொள்ளலாம். உரைப்பு வேணுமென்றாக்கள் வந்து கட்டத்தூள், மிளகாய் தூளில் கட்டத்தூள் வந்து போட்டுட்டு கலந்து போட்டு வடை சுட்டு கொள்ளலாம். நாங்கள் இப்போ உருண்டையிலெல்லாம் பிடிச்சிட்டோம். இனி நாங்கள் வடையை வந்து சுட்டெடுத்து கொள்ளுவோம். இப்போ அடுப்பில் நாங்கள் சட்டி வச்சுட்டோம். எண்ணெயை விட்டு கொள்ளுவோம்.
அம்மா இங்க ஓய்.
ஓய்.
இந்த பிசு இக்க பிசு இருந்துச்சு.
எண்ணெய் கொதிக்கட்டும்.
என்னங்க?
எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டுது. நாங்கள் இந்த வட்டத்தை இந்த ஷேப்பில் எடுத்து போட்டு இதுக்கு வந்து போட போகிறோம். இப்போ நாங்கள் வாங்கி விட்ட அந்த எண்ணெய் வந்து சரியாக நுரைச்சி கொண்டு வருது. எண்ணெய் ஏதோ ஃபுல்லாக போல நடக்குது பாருங்க, வடை எப்படி வருதுன்னு. நுரைக்குள்ளே வடை இருக்கிறது தெரியுதில்லை. இப்போ நாங்கள் இந்த ரெண்டு வடையையும் இறக்கி கொள்ளுவோம். வடை பொரிஞ்சிட்டுது. மிச்சத்தையும் நாங்கள் தட்டி போட்டுட்டு பார்ப்போம். இப்போ நாங்கள் எல்லாமே கடைசியாக சுட்டு முடிச்சு கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா இவ்வளோ வடை வந்து நாங்கள் சுட்டு எடுத்துட்டோம். பார்த்தீங்களோ, நல்லா சூப்பராக வந்திருக்குது. எங்களோட வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. இன்னும் ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். பாய்.